பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ குட்டிபாளையத்தில் திரு லட்சுமணன் அவர்கள் தோட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தில் சருகு நோய் வந்திருக்கு, பார்வையிட வாங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக நம்ம பார்வையிடுறதுக்காக வந்திருந்தோம். இந்த வழியாக வரும்போது இந்த கருவேப்பிலை செடி வந்து 99% செத்து போச்சு, புடுங்கி வீசலாம் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்டயே கேட்போம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சு நீங்க சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் லட்சுமணுங்க. நான் செந்தில் வந்து இந்த சருகு நோய்க்கோசரம் வந்துட்டு இருக்குதுன்னு அவர் வந்து பார்க்க சொல்லியிருந்தேங்க. அவரும் நேராக வந்தார். வந்து பார்த்தாரு. பாட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார். இது என்னங்க கருவேப்பிலை செத்து கிடக்குங்களாட்டுக்குது அப்படின்னாரு. அப்புறம் நான் ஆமாங்க, இது அன்றைக்கி பிடிச்சி எல்லாம் வாடி போய் செத்தே போச்சுங்க, எல்லாம் முறிச்சு செஞ்சுட்டு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வேண்டாங்க, ஒன்றும் ஆகாதுங்க, அந்த சருகு நோய் மருந்து ஒரு 2 மூடி ஒரு மூடி ஊற்றுங்க, அட்லீஸ்ட் மருந்து அடிச்சிட்டாலும் கழுவி ஊற்றுனீங்கன்னா கூட போதும், அது தெம்பு பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் நானும் பாட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. சரி ஏன்டா இப்போ சரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு சரின்னு சொல்லி எங்கள் பையன்கிட்ட சொல்லி ஒரு கொஞ்சம் மேலே ஊற்றிருக்கேன்னு அதுக்கு அப்படின்னு சொல்லி நான் கூட ஊற்றல, அவனை ஆனால் மருந்து அடிச்சுட்டு கழுவி ஊற்றிருக்கேன்னு அது இன்னும் வரவே போகுது அப்படின்னு சொல்லி போட்டு கம்முன்னு விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தா இப்போ 15 நாள் கிருமிச்சோடனே செடி துளிர் விட்டு வந்துருச்சு. அப்புறம் தான் நினச்சேன், அட பரவாயில்ல எப்போ இவர் செந்தில் சொல்கிறது எல்லாம் உயிர் உரம் உயிர் உரங்கிறாரு, நீ செத்த உயிரை கூட காப்பாற்றிட மாட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. மொத்தம் நான் மருந்தை வந்து நம்பணும். இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தா செந்தில் பண்ணுறாரு, ஆனால் முக்கால்வாசி அவர் நம்ப மாட்டாங்க. வெளியூர்காரர் தான் நம்புவாங்க. ஆனால் உள்ளூர்காரர் நாங்கள் அவர் சொல்கிறத எடுத்துருக்குறோங்க, பண்ணிட்டு இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சருகு நோய்க்கெல்லாம் 3 டைம் அடிக்க சொல்லுவார், 2 டைம் அடித்தாவே கிளியர் ஆயிரு. அதனால் நம்ம வந்து இந்த உரங்களை பயன்படுத்துங்க, நல்லா வரும் அப்படிங்கிறத எனக்கு ஒரு நம்பிக்கை ஆயிடுச்சு. இதுலேருந்து ரொம்ப நம்பிக்கை ஆகி போச்சு எனக்கு. அதுதானுங்க உண்மை.
அவர் ஊற்றும் போது அவருக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா 99% இந்த செடி செத்து போயிருன்னு அவர் நினைச்சிருக்காரு. எனக்கு தெரியும் எப்படியோ ஒரு 10% அது பொழைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம ஊற்ற சொன்னோம். முதல்ல மருந்து மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும். எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கெமிக்கல் பயன்படுத்தினாலும் சரி, பயோ பயன்படுத்தினாலும் சரி, நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக அது கேட்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம அது மேலே வச்சாதான் அதுவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையில் அது எங்கடா கேட்கும் கேட்காது அப்படிங்கிற மதில் மேலே பூனையா நம்ம நிற்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. நம்ம ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடுவாங்க, பார்த்துருப்பீங்க. கடைசி ஓவர் தான் இருக்கும். 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்க வேண்டிய நிலைமை இந்தியாவுக்கு வந்தாலும் அதை அடிச்சிருவாங்க அப்படின்னு இந்தியாவில் இருக்கிற 100 கோடி மக்களும் நம்புவாங்க. ஏன்னா அது நம்ம டீம். அதே மாதிரிதான் இந்த மருந்து கண்டிப்பா கேட்கும், நம்ம செடியை காப்பாத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சாதான் கண்டிப்பா அது பலனை கொடுக்கும். அதனால வந்து ரசாயனத்துல வந்து விவசாயிகள் நம்புறாங்க, பயோல கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி சில சில எடுத்துக்காட்டுகளை நம்ம காமிக்கும் போதுதான் அவங்க வந்து நம்பி வர்றாங்க.
மூச்சு விடுபவர்கள் எல்லோரும் மனிதர்கள் அல்ல, முயற்சி செய்பவர்கள் மட்டுமே மனிதர்கள் அப்படிங்கிறதுனால இவர் முயற்சி செஞ்சாரு, கண்டிப்பா அதுக்குண்டான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.